என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். ராமேஸ்வரத்துலேருந்து ரெண்டே கிலோமீட்டர் இருக்க ராமர் பாலத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ராமர் பாலத்து மேலே இருந்து நம்ம பார்த்தோம்னா ராமேஸ்வரம் ஒரு கடல்னு சொல்கிறத நம்ம சுத்தமாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ராமேஸ்வரம் ஒரு தீவு தான். பாம்பன் பாலம்னா நம்ம படகுலையும் கப்பலையும் தான் ராமேஸ்வரத்துக்கு போகணும். அதை வந்து நேச்சுரலாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அந்த ராமர் பாலத்துலேருந்து நீங்கள் பார்த்தா தெரியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோமே, அதை சுற்றி பாருங்கள், கடல் தான். அந்த கடலை வந்து ராமர் பாலத்துலேருந்து பார்க்கும்போது சுற்றி இருக்கிறது நேச்சுரலாக தெரியும். இது இப்போ ராமர் பாலம் மாடியிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம கீழே இறங்கி கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு தான் செல்ஃபோன் வீடியோ இருக்குது அலோட்டு இல்லை, அதனால நான் மாடியிலேருந்து எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். கோயில்கிட்ட கேமரா எடுத்தோம்னா ஃபோனை வாங்கிக்கிறாங்க, அதை டெபிட் பண்ண வைக்கிறாங்க. அதனால் நம்ம எடுக்க இதான் கோவில், இதான் ராமர் கோவில். கீழே இங்கே வந்து நம்ம சாமியை கும்பிட்டுட்டு பாலத்தை கும்பிட்டுட்டு மேலே போய் பார்த்தோம்னா கலரை பார்க்கலாம். சூப்பராக இருக்குது அது நேச்சுரலாக. சுற்றியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுற்றுலாத்தலத்துக்கு சிறந்த இடமா இருக்கும். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை பார்க்க போகிறவங்க மறக்காமல் ராமர் பாலத்தையும் பாருங்கள். ராமர் பாலத்தை பார்க்கறக்காட்டி ராமர் பாலத்துக்கு மேலே இருக்க மாடியிலேருந்து நேச்சுரலாக கலரை பாருங்கள், நல்லாயிருக்கும்.